ஸோ இந்த உலகத்துல திறக்கவே முடியாது அல்லது திறக்கவே கூடாது அப்படின்னு சொல்லப்படுற ஆறு மிஸ்டரியான கதவுகளை பத்தி தான் பார்க்க போறோம். So welcome back to the Pradeep channel. Special welcome to Pradeep family.
So முதல்ல இருந்தே பார்க்க ஆரம்பிப்போம். ஸோ முதல் விஷயம் என்னதுன்னா small pox chamber. So small pox அப்படிங்கிறது ஒரு வைரஸ். ஸோ இந்த ஒரு வைரஸ் வந்து எங்க இருக்குன்னு பார்த்தோம்னா ரஷ்யாலையும் அமெரிக்காவிலையும் இருக்கு. ஸோ எதனால இந்த ஒரு வைரஸை சேஃபான இடத்துல வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இன்கேஸ் ஏழாம் அறிவு அப்படிங்கிற படத்துல கூட பயோவார் அப்படிங்கிறது நடந்திருக்கும். அதே கான்செப்ட்ல தான் ரஷ்யாவும் அமெரிக்காவும் அந்த ஒரு வைரஸை வந்து சேஃபா வச்சிருக்காங்க. ஸோ சேஃபா வச்சிருக்க ஸ்மால் பாக்ஸ் அப்படிங்கிற அந்த ஒரு வைரஸோட கதவை வந்து திறக்க கூடாது அப்படிங்கறத முதல் விஷயம். ஸோ ரெண்டாவது விஷயம் எதுன்னு பார்த்தோம்னா தாஜ்மஹால். ஸோ தாஜ்மஹால் இருக்கிற பேஸ் மட்டத்துல ஒரு சாம்பர் ஒன்று இருக்கு. ஸோ அந்த ஒரு கதவை திறக்கவே கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு கதவுக்கு பின்னாடி இப்படி ஒரு விஷயம் இருக்கிறதுனால அந்த கதவை திறக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஒரு சில கான்ஸ்பிரன்சி தியரிஸ் இருக்கு. அந்த ஒரு கதவுக்கு பின்னாடி இப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு ரெண்டு விதமான கட்டுக்கதைகள் சொல்றாங்க. முதல் விஷயமா என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஒரு இடம் வந்து தாஜ்மஹால் கட்டுறதுக்கு முன்னாடி சிவன் கோவிலா இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ சிவன் கோவிலுக்கும் மேல தான் அந்த தாஜ்மஹால் கட்டியிருக்காங்க அப்படின்னு ஒரு சில கட்டுக்கதைகள் இருக்கு. சோ ரெண்டாவது விஷயம் என்னதுன்னா, அந்த ஒரு அறையில ஷாஜகான் வந்து மும்தாஸை பிரிசர்வ் பண்ணி வச்சிருக்காரு அப்படின்னு இன்னொரு தியரி ஒன்று இருக்கு. அந்த ஒரு கதவுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு திறந்து பார்த்ததான் தெரியும். அது வரைக்கும் அந்த கதவு வந்து மித்தாலஜியா தான் இருக்கு. சோ மூணாவது கதவு எதுன்னு பார்த்தோம்னா கனடால இருக்கிற பேன் ஸ்பிரிங்ஸ் ஹோட்டல். சோ கனடால ரொம்பவுமே பாப்புலரா பார்க்கப்படுற பேன் ஸ்பிரிங்ஸ் ஹோட்டல் அப்படிங்கிற அந்த ஹோட்டல்ல எயிட் செவன் த்ரீ அப்படிங்கிற அந்த ரூம்ல உள்ள கதவு தான் தேர்ட் விஷயம். எயிட் செவன் த்ரீ அப்படிங்கிற அந்த ரூம்ல என்னதான் நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த மூணு பேர் யாருன்னா ஒய்ஃப், ஹஸ்பண்ட், குழந்தை. ஸோ மூணு பேருமே என்ன பண்றாங்கன்னா அந்த எயிட் செவன் த்ரீ அப்படிங்கிற அந்த ரூம்ல வந்து ஸ்டே பண்ணிட்டு இருக்காங்க நைட்ல. ஸோ நைட் நேரத்துல அந்த பொண்ணோட ஹஸ்பண்ட் வந்து என்ன பண்றாருன்னா சைக்கோ பிடிச்சி அந்த ரெண்டு பேருமே கொன்றுறாரு. ஸோ கடைசி அந்த மூணு பேருக்கு என்னாச்சு அப்படின்னு பார்க்கும்போது எயிட் செவன் த்ரீ அப்படிங்கிற அந்த ரூம்ல அந்த மூணு பேருமே ரத்த வெள்ளத்துல செத்து கிடந்திருக்காங்க. ஸோ அவங்க இறந்ததுக்கு அப்புறம் தான் அந்த ஹோட்டல்ல பிரச்சனையே ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ எயிட் செவன் த்ரீ அப்படின்னு சொல்லப்படுற அந்த ஒரு ரூம்ல எந்த ஒரு சம்பவம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் அங்கே தங்க வந்தவங்க எல்லாருமே ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்ல கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அவங்க எப்படி கம்ப்ளைண்ட் பண்றாங்கன்னா, அந்த ஒரு ரூம்ல வந்து ஒரு அமானுஷ்யமான உருவங்கள் ரெண்டு தெரியுது அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பொண்ணும் குழந்தையும் தச்சுரூமா கண்ணுக்கு தெரியுறாங்க, அது ரொம்பவே டிஸ்டர்பா இருக்கு அப்படின்னு சொல்லி ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்ல வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க. சோ அந்த ஹோட்டல்ல இருந்த ரூம் சர்வீஸ் பண்றவங்களும் கொஞ்சம் மாசத்துக்கு அப்புறம் அந்த ரூமுக்குள்ள போனதுக்கு அப்புறம் ஏதோ ரத்தக்கரையான கையெச்சுகள் வந்து செவத்துல தெரியுறத கண்டுபிடிக்கிறாங்க. சோ இதனா பார்த்து பயந்து போன அந்த ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் இருந்துகிட்டு என்ன பண்றாங்கன்னா அந்த ஒரு ரூமை வந்து டோட்டலா க்ளோஸ் பண்ணிடுறாங்க. சோ இப்போ அந்த பேண்ட் ஸ்பிரிங்ஸ் அப்படிங்கிற அந்த ஹோட்டலுக்கு போனாலும் எயிட் செவன் டூ இருக்கும், எயிட் செவன் ஃபோர் இருக்கும், எயிட் செவன் த்ரீ மட்டும் இருக்கவே இருக்காது. சோ நாலாவது விஷயம் என்னதுன்னா கிங் ஷிங் ஹுவாங். சோ இவர் யாருன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடியே சைனா முழுவதுமே தன்னோட கட்டுப்பாட்டுல வச்சிருந்தவர் தான் கிங் ஷிங் ஹுவாங். சோ இப்படி சைனா முழுவதுமே கட்டுப்பாட்டுல வச்சிருந்த கிங் ஷிங் ஹுவாங் அப்படிங்கிறது வந்து அவர் இறந்து போனதுக்கு அப்புறம் அவருக்கு ஒரு அமைதி கிடைக்கணும் அப்படிங்கறதுக்காக அவருக்கு ஒரு பிளேஸ் வந்து ஆக்குபை பண்ணிருக்காங்க. சோ அந்த ஒரு இடம் தான் மிஸ்டரி நிறைஞ்ச ஒரு இடம். சோ இப்போ உள்ள டெக்னாலஜில அந்த மாதிரி ஒரு இடத்தை உருவாக்க முடியுமா அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு. அந்த ஒரு இடத்துக்குள்ள யாராலையுமே போக முடியாது அப்படிங்கறத ஒரு மிகப்பெரிய ஒரு மிஸ்டரி. அந்த ஒரு இடத்தை ரீச் பண்ண பண்ண நமக்கு ஏதாச்சும் ஒன்று நடந்துரும். அந்த இடம் முழுவதுமே ஒரு டிராப் நிறைஞ்ச ஒரு இடம், அதாவது ஒரு பொறிகள் நிறைஞ்ச ஒரு இடம். அந்த ஒரு இடத்துல ஒவ்வொரு ஒரு காலடி எடுத்து வைக்கும் பொழுதும் ஒரு ஆபத்து இருக்கும். அஞ்சாவது விஷயம் எதுன்னு பார்த்தோம்னா ஹால் ஆஃப் ரெக்கார்ட். இந்த ஒரு டோர் வந்து எங்க இருக்குன்னு பார்த்தோம்னா ஈஜிப்ட்ல ஸ்பினிக்ஸ் அப்படிங்கிற அந்த ஒரு இடத்துல இருக்கு. ஸ்பினிக்ஸ் அப்படிங்கிற அந்த ஒரு இடத்துல ரேடியேஷன் வச்சு செக் பண்ணி பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு ஹால் இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. சோ அந்த ஒரு டோரை தான் ஹால் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஒரு டோருக்குள்ள இந்த உலகத்தை பத்தின ஏகப்பட்ட ரகசியங்கள் வந்து ஒளிஞ்சு கொண்டு இருக்கு அப்படின்னு இப்போ வரைக்கும் ஒரு மித்தாலஜியாவே இருக்கு. சோ ஈஜிப்ட் கவர்மெண்ட் வந்துகிட்டு என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஒரு கதவை நாங்க திறக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜுமே பாஸ் பண்றாங்க. சோ கடைசியா ஆறாவது கதவு எதுன்னு இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். எந்த கதவு அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியால இருக்கிற, அதுவும் கேரளாவில பத்மநாப சுவாமி கோவில் அப்படிங்கிற அந்த ஒரு கோவில்ல மர்மமான ஆறு அறைகள். கோவில்ல இருந்த ஆறு அறைகள்ல ஒரே ஒரு அறை தான் திறக்கப்படவில்லை. அந்த ஒரு அறை தான் மர்மமான ஒரு அறை. அந்த ஒரு அறையை திறக்கணும்னா கருட புராணம் அப்படிங்கிற அந்த ஒரு மந்திரத்தை ப்ராப்பரா பாடினா மட்டும்தான் அந்த ஒரு அறை திறக்கும். மிஸ்ட்ரியான திறக்க முடியாத ஒரு கதவுல அந்த கதவும் ஒண்ணு.